நம்ம தூத்துக்குடியிலேருந்து கோவில்பட்டி வரும்போது கீழே ஈராலுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த இடத்துலேருந்து நான் நிற்க அந்த ஸ்பாட்லேருந்து கீழே ஈராலுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். பைபாஸ்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு தாங்க. ஹைவேஸ்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு நீ கொண்டாந்துருக்க. நமக்கு நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோலேயே சொல்கிறேன். இந்த ஃப்ளாட்டு உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்கிற வில்லேஜ் வந்து மஞ்சநாயக்கம்பட்டி. இங்கேருந்து கீழே ஏறால் ஒரு கிலோமீட்டர் தான் வரும். நம்ம இடத்து பக்கத்தில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பல்க் இருக்குது. ஒரு சூப்பரான இடங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் எடுத்து போடுங்க. இல்லை இதில் ஒரு சர்ச்சு கட்டலாம். நிறைய பேர் ஹைவேஸ் மேலே சர்ச்சு கட்டுறதுக்கு இடம் தேடுவீங்க. இந்த இடத்துல நீங்கள் சர்ச்சும் கட்டலாம். நம்ம பைக் நிற்கல, அது முப்பது அடி. பைபாஸ்லேருந்து இறங்குறது வந்து முப்பது அடி வழித்தடம். நம்ம ஃப்ளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி இருபத்தி மூணு வழித்தடம். அந்த பைக்கில் இருந்து அப்படி உள்ளே வரோம்னா அது இருபத்தி மூணு அடி வழிப்பாதை. என் ஃப்ளாட் வந்து கிழக்கு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ஆறு சென்ட். கிழக்கு பக்கம் நமக்கு இருபத்தி மூணு அடி, மேற்கு பக்கம் இருபத்தி மூணு அடி. ரெண்டு பாதை ஃப்ளாட்டுக்கு இருக்குது. ரெண்டு ஃப்ளாட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டையும் சேர்த்து தான் கொடுப்பாரு, தனித்தனியாக கொடுக்க மாட்டார். நேரில் வாங்க பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் பண்ணிட்டு தான். நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோலே சொல்லுறேன். ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுங்க. நல்ல ஃப்ளாட்டு. பைபாஸ் மேலே இருக்கு பாருங்க. ஒரு கடை கூட கட்டலாம். ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை குடோன் பர்பஸ் குடோன் கூட போடலாம். ஏதாவது ஹைவேஸ் மேலே குடோன் போடுறதுக்கு இடம் தேட்டிங்கனாலும் இந்த இடத்த எடுத்து போடலாம். இன்னொன்று, இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காரு. இடம் எது தெரியுமா? நம்ம பார்க்க வந்த ஃப்ளாட்டு இந்த ஃப்ளாட்டு தாங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காரு. ஒரு சூப்பராக இருக்குது. உள்ள வேலியாக முளைச்சிருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காரு. நல்ல இடங்க. தூத்துக்குடியிலேருந்து எட்டயபுரம் வரும்போது கீழே ஏறாளுக்கு முன்னாடி உள்ள மஞ்சநாயக்கம்பட்டி. இங்கேருந்து கீழே ஏறால் ஒரு கிலோமீட்ரு. பைபாஸ்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு. இருபத்தி மூணு அடி வழிப்பாதை. நமக்கு கிழக்கு பக்கம் இருபத்தி மூணு அடி, மேற்கு பக்கம் இருபத்தி மூணு அடி. நமக்கு இந்தியன் ஆயில் பக்கத்துலேயே இருக்குது பெட்ரோல் பல்க்கு. பக்கத்துலேயே ஊர்கள், வில்லேஜில் நிறைய ஊர்கள் இருக்குது. சர்ச்சு கட்டலாம். சூப்பர் இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தரமான இடம். மொத்தத்தில் இந்த ஆறு சென்ட்டுக்கு இடத்துக்கு அப்ரூவல் கிடையாது. டிடிசி அப்ரூவல் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பழைய லேஅவுட்டு, முன்னாடி போட்டது. பஞ்சாயத்து அப்ரூவல் இருக்குது. நீங்கள் வாங்கி அப்ரூவல் வேணாலும் வாங்கிக்கலாம். சூப்பர் இடம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நேரடி ஓனர் தான். பிடிச்சதுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். மொத்தத்தில் இந்த ஆறு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா ரேட்டு பேசலாம்.